ஸ்ரீரங்கம் ஒரு தெய்வீக பூமி. இங்கே வந்து சொர்க்கவாசல் மிதிச்சு பெருமாளை பார்க்குறது பெரிய விசேஷம். உங்களுக்கு எல்லாமே நல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் நல்லா பண்ணியிருக்காங்க. வாசல் வந்து ஒரு முக்தி அடைஞ்ச மாதிரி உங்களுக்கு பூலோக வை வைகுண்டன் இதை அழைச்சிட்டு இருப்பாங்க உங்களுக்கு. அதனால் வந்து மக்கள் நல்லா பெருவெள்ளத்தில் வந்திருக்காங்க உங்களுக்கு.
பூலோக வைகுண்டம் ஸ்ரீரங்கம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த பரமபத வாசலை இந்த தினத்தன்று கல நம் நாம் சென்று மிதிக்கும் பொழுது பரமபதத்திற்கே போன்ற உணர்வு ஏற்படுகிறது. பரமபதத்திற்கே போன்ற உணர்வு ஏற்படுகிறது. பெருமாள் இன்னைக்கு கோலாகலமாக ஆயிரங்கால் மண்டபத்திலே பருத்தி உலாவினை அந்த அழகினை கண்டு ரசிக்க ஆயிரம் கண் வேணும். அந்த ஆழ்வார்களோடு கூடிய பெருமாளை தரிசிக்க நாம் திருமங்கை ஆழ்வார் சொன்னாராம், ஸ்ரீரங்கத்தில் எனக்கு ஒரு பிறப்பை கொடு, நான் இங்கேயே பெருமாள் சேவிச்சுட்டு இருக்கேன்னு அவர் சொன்னாராம். பெருமாள் கேட்டாராம் திருமங்கை ஆழ்வார்ட்ட, வைகுந்தத்துக்கு வரமாட்டேங்கிற, அதுக்கப்புறம் இந்த பூலோகமும் வந்து கஷ்டமா இருக்குங்கிறிய, என்ன பண்ணட்டும்னு கேட்டப்போ திருமங்கை ஆழ்வார் எனக்கு ஸ்ரீரங்கத்துல பிறக்க முடியாத ஒரு பிறவியை கொடுனாராம். இந்த இந்த ஆயிரங்கால் மண்டபத்தையும் இந்த இந்த சொர்க்க வாசலையும் சேவிக்கிறதுக்கு ஆயிரம் கண் வேணும். பல ஜென்மங்கள் எடுத்தாலும் ஸ்ரீரங்கத்துல பிறந்து இதெல்லாம் அனுபவிக்கணும்னு பிரார்த்திக்கிறேன். பக்த கோடிகள் எல்லாரும் அதோட வந்து போலீஸ்லாம் நல்ல பந்தோபஸ்து கொடுத்து கூட்டங்கள்லாம் இல்லாதபடிக்கு நல்லா அரேஞ்ச் பண்ணியிருக்கா. அதை சொல்லி வந்து எல்லாருக்கும் வந்து நான் நன்றி சொல்லணும். பெருமாள் சேவைக்கு ரொம்பவும் சன் வந்து திருப்திகரமா பெருமாள் சேவைக்க முடிஞ்சுது. அதுக்கு வழிவகுத்த வாழ்க்கைலாம் நன்றி.
நல்ல ஒரு பெருமாள் வந்து நமக்கு நல்ல முடிவு கொடுப்பான்னு நம்பிக்கையில் பெருமாளை சேவிக்கிறோம் வந்து. Thank you.
நாங்கள் வருஷா வருஷம் வந்து மிதிக்கிறது தான், வர்றது தான், சுவாமியை பார்க்க வர்றது தான். ஸோ இந்த வருஷமும் வந்திருக்கோம். போன வருஷம் எங்களால் வர முடியல, வீட்டில் ஒரு டெத் ஆகி போச்சு, அதனால் வரல. இந்த தடவை வந்திருக்கோம், ரொம்ப ஆர்வமாக வந்திருக்கோம். ஆனால் இங்கே அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கலாம். கிளியராக சொல்ல மாட்டேங்கிறாங்க எந்த க்யூ எங்கே போகுதுன்னு சொல்லிட்டு. அதை தேடி கண்டுபிடிக்கிறதுக்கே ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் அதிலே போயிடுது. அதுக்குள்ளே இன்னும் கூட்டம் கூடிடுது. இங்கே பெருமாளை பார்க்குறது ரொம்ப விசேஷம்தான். இன்றைக்கி வைகுண்ட ஏகாதசி வருஷத்தில் ஒரு தடவை வர்றது. இன்றைக்கி உபவாசமும் இருக்கணும், பெருமாளை பார்க்கணும். ஜென்மம் ஜென்மம் கடைத்தேறும்.
இன்றைக்கி வைகுண்ட ஏகாதசி பெருவிழா, இருபது நாள் திருநாள். முதல் திருநாள் வந்து இதுலேருந்து திருவாய்மொழி பல்லாண்டுலேருந்து தொடக்கம். இப்போ வந்து நான் இருபதாவது நாள் வந்து இது ஏற்பாவோட முடிப்பாங்க.
ஸ்ரீரங்காய.